முகேஷ் அம்பானியோட மூன்றாவது மகனான ஆனந்த் அம்பானியோட திருமணம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி தான் நடக்க இருக்குது. இந்த கல்யாணத்தை ஆயிரம் கோடியில பிரம்மாண்டமா நடத்த ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. இந்த கல்யாணம் மும்பையில வச்சுதான் நடக்க இருக்கு. அதுக்கு முன்னாடி ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனா குஜராத் ஜாம்நகர்ல உள்ள ரிலையன்ஸோட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல யானை உட்பட வன விலங்குகளை பராமரிக்கிற vantara மையத்துல வச்சு நடந்துச்சு. ஏன் இந்த ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனை vantara மையத்துல வச்சு நடத்துனாங்கன்னா, திருபாய் அம்பானியும் முகேஷ் அம்பானியும் முதன் முதலா பிசினஸை இங்கதான் ஆரம்பிச்சாங்க. இந்த ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன்ல நிறைய ஆர்டிஸ்டும் தொழிலதிபரும் கலந்துக்கிட்டாங்க. இதுல அமிதாப் பச்சன், சஞ்சய் தத், ரஜினிகாந்த், ஷாருக் கான், சல்மான் கான், சச்சின் டெண்டுல்கர், Bill Gates, Mark Zuckerberg, Gautam அதானியும் கலந்துக்கிட்டாங்க. இங்க நடந்த ஃபங்க்ஷன்ல விதவிதமான உணவுகளும் பரிமாறப்பட்டது. இதுல இந்திய உணவுகளை தவிர தாய்லாந்து, ஜப்பான், மெக்சிகோ நாட்டு உணவு வகைகளும் செஞ்சிருந்தாங்க. ஜாம் நகரை சுத்தி உள்ள கிராமங்களை சேர்ந்த ஐம்பத்தோராயிரம் பேருக்கு விருந்தும் கொடுத்திருக்கிறாங்க. இதுல என்ன விசேஷம்னா, காலை உணவுக்கு எழுபத்தஞ்சு வகையான உணவுகளும், மதிய உணவுக்கு இருநூத்தி இருபத்தி அஞ்சு வகையான உணவுகளும், இரவு விருந்துக்கு இருநூத்தி எழுபத்தி அஞ்சு வகையான உணவுகளும் பரிமாறப்பட்டது.
இந்த ஃபங்க்ஷனுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க.
சாப்பாடுக்கு மட்டும் நூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனை இவ்வளவு பிரம்மாண்டமா இருந்துச்சுன்னா கல்யாணத்தை எப்படி பிரம்மாண்டமா நடத்துவாங்க? ஆனந்த் அம்பானி கல்யாணம் முடிக்கிறோட பெண்ணோட பேர் தான் ராதிகா மெர்ச்சன்ட். இந்தியாவிலேயே பணக்கார குடும்பத்தோட மருமகளா ராதிகா மெர்ச்சன்ட் மாற போறாங்க. சரி, யார் இந்த ராதிகா மெர்ச்சன்ட்? இந்தியாவுடைய பார்மசிட்டிக்கல் கம்பெனியான என்கோர் ஹெல்த் கேரோட ஓனர் தான் வைரன் மெர்ச்சன்ட். இவரோட பொண்ணு தான் ராதிகா மெர்ச்சன்ட். மும்பையில தான் ராதிகா மெர்ச்சன்ட் பிறந்திருந்தாலும் இவங்களோட பூர்வீகம் குஜராத் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருஷம் இருந்த ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கு ஒரு தங்கச்சியும் உண்டு. அவங்க பேர் அஞ்சலி மெர்ச்சன்ட். வைரன் மெர்ச்சன்டோட என்கோர் ஹெல்த் கேர்லயே நிறைய பிசினஸ் இருக்கு. இவங்களோட சொத்து மதிப்பு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா எழுநூத்தி ஐம்பது கோடி. ராதிகா மெர்ச்சன்டோட அம்மாவான சைலம் மெர்ச்சன்ட்டுமே ஒரு பிசினஸ் உமன் தான். மும்பையில உள்ள ஸ்கூல்லயே பள்ளி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் மும்பையில உள்ள காலேஜ்லயே டிகிரியும் படிச்சு முடிச்சாங்க. மேற்படிப்பு படிக்கிறதுக்காக நியூயார்க் யூனிவர்சிட்டியில பாலிடிக்ஸ் எக்கனாமிக்ஸ்ல டிகிரியும் வாங்கினாங்க. படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் பிசினஸ் கன்சல்டன்ஸ், சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவாவும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்கோர் ஹெல்த் கேர்ல நிர்வாக இயக்குநர்ல ஒருத்தராகவும் இருக்கிறாங்க. பரதநாட்டியத்தை முறைப்படியா கத்துக்கிட்ட ராதிகா மெர்ச்சன்ட் பரதநாட்டியத்துல ரொம்பவே ஆர்வம் உள்ளவங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மும்பை ஜியோ வேர்ல்ட் சென்டர்ல பரதநாட்டிய அரங்கேற்றம் நடந்துச்சு. இதுல ராதிகா மெர்ச்சன்டோட பரதநாட்டியம் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்துச்சு. சின்ன வயசுல இருந்தே ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் பழக்கம் இருந்துச்சு. அம்பானியோட ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல கூட வைரன் மெர்ச்சன்டோட ஃபேமிலி கலந்துகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் ஆனந்த் அம்பானியும் ராதிகா மெர்ச்சன்டோட இந்த போட்டோ ரொம்பவே வைரல் ஆச்சு. ஆனந்த் அம்பானிக்கு சின்ன வயசுல இருந்தே நிறைய உடல் பிரச்சனைகள் இருந்திருக்கு. அவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஆஸ்துமா இருந்ததுனால ஸ்டீராய்டு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறார். ஸ்டீராய்டு ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால அவரோட உடல் எடையும் அதிகமா கூடவும் செஞ்சது. ஆனா அவர் உடல் எடையை பதினெட்டு மாசத்துல நூத்தி எட்டு கிலோ குறைக்கவும் செஞ்சார். இந்த ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன்ல ஆனந்த் அம்பானி பேசும்போது கூட, எனக்கு சின்ன வயசுல இருந்தே நிறைய உடல் பிரச்சனைகள் இருந்துச்சு, இருந்தாலும் என்னோட அம்மா அப்பா நல்லா கவனிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லியிருந்தார். இந்த ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன்ல ஆனந்த் அம்பானி பேசும்போது கூட, எனக்கு சின்ன வயசுல இருந்தே நிறைய உடல் பிரச்சனைகள் இருந்துச்சு, இருந்தாலும் என்னோட அம்மா அப்பா நல்லா கவனிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லியிருந்தார். இதை கேட்ட முகேஷ் அம்பானியோட கண்கள் இருந்து கண்ணீரும் வந்துச்சு.